Praise Lord. இவரே பெருமா, மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமா. இவரே பெருமா, மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமா. அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் அதிகமாக நேசிக்கப்பட்டவர்களே, இது ஒரு நல்ல பழைய பாடல். ஐயாதுரை பாவந்தர் டி கயத்தார் அவர்கள் எழுதிய ஒரு அழகான பாடல். இந்த பாடல் நமக்கு நல்லா தெரியும், பழைய கீர்த்தனை பாடல்கள். ஹல்லேலூயா. ஆனால் இதனுடைய அர்த்தங்களை நாம் புரிந்து பாட வேண்டும். ஆமென். ஏன்னா அன்னைக்கு பயன்படுத்தப்பட்ட சொல் வழக்குகளெல்லாம் வேறு, இன்னைக்கு பயன்படுத்தப்படுகிற சொல் வழக்குகள் தமிழ் மொழியில் வேறு. இந்த அர்த்தங்களை நாம் புரிந்து பாடலாம். நான் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன். அதே போல் இந்த பாடலை ஆமென் கருத்தோடு உணர்ந்து பாடலாம், ஆவியோடு உணர்ந்து பாடலாம். ஆமென். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இவரே பெருமான். பெருமான் அப்படின்னு சொன்னால் சிறந்தவர். ஹல்லேலூயா. மற்ற பேர் அல்லவே பூமான். பூமான் சொன்னால் மன்னர், அப்படி இல்லைன்னா மணவாளன், மற்றும் யாரும் கிடையாது, இவர்தான். ஹல்லேலூயா. இவரே பெருமான், சிறந்தவர். இதில் முதல் கவி பாருங்களா, கவலைக்கு இடம் கொடுத்து அறியார். யாரை குறித்து சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து. ஆமென். உங்களுடைய கவலையெல்லாம் என் மேலே வச்சிருப்பான்னு சொல்லியிருக்கிறார். கவலைக்கு இடம் கொடுத்து அறியார், வேறு பவவினை யாதுமே தெரியார். குற்றமில்லாத ஆட்டுக்குட்டி, பாவம் இல்லாத ஆட்டுக்குட்டி. ஆமென். இப்புவனம் மீது நமக்கு உரியார். புவனம்னா உலகம், இந்த உலகத்தின் மீது நமக்கு உரியவர். ஹல்லேலூயா. இந்த பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? ஆமென். இவரே பெருமா, மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமா. கவலைக்கிடம் கொடுத்தறியார், வேறு பவவினை யாதுமே புரியா. மறுபடியும், கவலைக்கிடம் கொடுத்தறியா, வேறு பவவினை யாதுமே புரியாம். இப்புவனம் மீது நமக்குரியா இவரே பெருமாம், மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமாம்.
அடுத்த ரெண்டாவது சரணம் கொஞ்சம் பாருங்களா. குருடர்களுக்கு உதவும் விழியாம். ஆமென். குருடர்னு சொன்னால் மாம்ச பிரகாரமான குருடர் அல்ல, கர்த்தருடைய வழி அறியாதவர்களுக்கு வழிகாட்டுகிற தேவன். இயேசு சொல்லுங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அதே ரெண்டாவது லைனு, பவ கரும இருளை நீக்கும் ஒளியாம். இயேசு ஒளியாக உலகத்துக்கு வந்தார். இது ஒளி வந்தது, இருள் நீங்கினது. ஆமென். பாவ கரும இருள், கருமம்னா வினை, செயல். பாவம் செய்த வினையை, செயலை நீக்குகிற ஒளி அவர்தான். ஹல்லேலூயா. தெய்வம் இருக்கும் தலம் செல் வாசல் வழியாம். தெய்வம்னா பிதாவாகிய தேவன் இருக்கிற இடம், தலம்னா இடம், செல்லுகிற வாசல் வழி இவர்தான். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னோட சேர்ந்து பாடலாமா? ஹல்லேலூயா. ஆமென். என்னோட சேர்ந்து பாடலாம். குருடர்களுக்கு உதவும் விழியாம். ஆமென். விழினா கண்ணு, பார்வைன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. குருடர்களுக்கு உதவும் விழியா, பாவ கரும இருளை நீக்கும் ஒளியா. மறுபடியும் குருடர்களுக்கு உதவும் விழியா, பாவ கரும இருளை நீக்கும் ஒளியா, தெய்வம் இருக்கும் இடம் செல்வாசல் வழியா, இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான் இவரே பெருமான்.